இதை கண்டிக்க வேண்டிய எட்டப்பன் எடப்பாடியும் பாஜக கூட்டணியில் இருக்கிறவர்களும் கள்ள கூட்டணி அமைத்துக் கொண்டு அவர்கள் எந்த விதமான கண்டிக்காமல் அவர்கள் நேற்று வெளியேற்கின்ற வெளியேற்றிவிட்டார்கள். இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையில் திண்டுக்கல் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழ்நாட்டில் அத்துமீறும் ஆளுநரையும் அவரை காப்பாற்றும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணியையும் கண்டித்து திண்டுக்கல் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இப்பொழுது மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய அவைத் தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் மோகன் வந்துட்டாரா? மோகன் வந்துட்டாரா? திண்டுக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட அவைத் தலைவர்கள் அண்ணன் வழக்கறிஞர் காமாட்சி அவர்களும் அண்ணன் மோகன் அவர்களையும் தலைமையேற்று தரும்படி உங்கள் சார்பில் முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகின்றேன்.
இல்ல இல்ல நீங்க இல்ல பேசி நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசுங்க. ராஜப்பா அவங்கள வந்துருங்க, மற்றவங்கள வரட்டும். மாநகர செயலாளர் அருமை சகோதரர்.